மாதவிடாய் பிரச்சனைகள் இன்றைக்கி தான் முக்கியமாக பேச போகிறோம். இது வந்து நம்மளுடைய சிஸ்டர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கருமுட்டை சிதைவு, கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வளரல, மென்சஸ் ப்ராப்ளம், டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ளீ ப்ளீடிங், அதாவது இதுக்கு பேர்லாம் அந்த காலத்தில் பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் இயக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மென்சுரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கர்ப்பப்பை, அவ ஓவரி, அவள் பார்த்தீங்கன்னா ஃபிலபன் டியூப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, அதில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரபிகள், அதுக்கப்புறம் லேயர்ஸ், எண்டோமெட்ரிக்கில் உள்ள உள்ள ப்ராப்ளங்கள், இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமான விஷயம்தான். இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பம் தரிக்கிறதுக்கான விஷயங்கள், கருமுட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்த கவனம் செலுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சிடலாம். சிஸ்டர்ஸ், நான் வந்து ரொம்ப ரொம்ப ரிசர்ச் பண்ணி சொல்கிற விஷயம், இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணாலே சூப்பராக நடக்கும். அந்த இடத்துல ஆக்சிஜன் கொடுக்கணும். அந்த ஸ்டிக்கர் போட்டு அங்கே வைக்கிறது தான் அங்கே பிரச்சனை. இந்த இடம் ஒரு பெண்ணுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த காலத்தில் பேணி பாதுகாத்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வட்டமான ஒரு பொட்டு வச்சாங்க, சந்தனம் வச்சாங்க, மஞ்சள் வச்சாங்க, குங்குமம் வச்சாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, பெண்களுக்கான மிக முக்கியமான பதிவு, மாதவிடாய் பிரச்சனைகள் இன்றைக்கி தான் முக்கியமாக பேச போகிறோம். இது வந்து நம்மளுடைய சிஸ்டர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கருமுட்டை சிதைவு, கருமுட்டை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வளரல, மென்சஸ் ப்ராப்ளம், டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ளீ ப்ளீடிங், அதாவது இதுக்கு பேர்லாம் அந்த காலத்தில் பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் என்ன, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய நடைமுறை பழக்கங்கள் சரியில்லை. பட் இதில் எங்கே இது உருவாகுது இந்த பிரச்சனை, அது எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்து நிறைய கெமிக்கலைஸ்டு ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தும் மாதிரி எண்ணெய் வச்சு குளிக்கிறது கிடையாது, நம்ம டைமிங்கு தூங்குறது கிடையாது, சரியான சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது, கண்ட கண்ட மாத்திரைகள்லாம் எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறது. இதே காரணம் தான் இது ஒரு பிரச்சனைகள் காரணம். ஆக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகளை நம்ம நிரந்தரமாக தீர்வுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடலில் இயக்கம் அப்படிங்கிறத கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மென்சுரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து கர்ப்பப்பை, அவ ஓவரி, அவள் பார்த்தீங்கன்னா ஃபிலபன் டியூப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, அதில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரபிகள், அதுக்கப்புறம் லேயர்ஸ், எண்டோமெட்ரிக்கில் உள்ள உள்ள ப்ராப்ளங்கள், இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமான விஷயம்தான். என்றைக்குமே நம்ம உடம்பு ஹீட்டாகவே இருக்கக்கூடாது. நம்மளுடைய மூளையோட கனெக்ட் பண்ணதான் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு. இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பம் தரிக்கிறதுக்கான விஷயங்கள், கருமுட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எப்படி பிரச்சனைகள் எல்லாம் வெளியில் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நம்மளோட கர்ப்பப்பைக்கு மெயினான சுவிட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆக்னா, அதாவது நம்ம பொட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா அந்த இடம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சாங்க, சந்தனம் வச்சாங்க. குங்குமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் சேர்ந்துருக்கும். இன்றைக்கெல்லாம் ஸ்டிக்கர் போட்டு ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறதுக்கு எப்போ ஆரம்பிச்சோமோ அப்போயே நம்ம கருமுட்டை பிரச்சனை வந்துடும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிட்யூட்ரி பெனல் கிளாண்டில் தான் பார்த்தீங்கன்னாக்கா பிட்யூட்ரி கிளாண்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நம்ம மூளை சுரக்க வைக்கிது. ஸோ அப்போ அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்டிக்கரை வச்சு லாக் பண்ணிடுறோம். ஸ்டிக்கர் வச்சு லாக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே ஆக்சிஜன் போகாது, அந்த நிணநீர் சுரப்பில் சுரக்க வைக்காது. எஃப்ஹெச்எஸ் அப்படிங்கிற அந்த ஹார்மோனை சுரக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருது. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மெடிடேட் பண்ணும்போது இங்கே வச்சு மெடிடேட் பண்ணோம்னாக்கா இந்த பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கருமுட்டையோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிலமெண்ட்லேருந்து நம்மளோட கர்ப்பப்பைக்கு போ மாற்றக்கூடிய விஷயம். அதே மாதிரி கருமுட்டையோட வளர்ச்சி, கருமுட்டையெல்லாம் வளர்ச்சி இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். எங்கே டிஃப்யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவனம் இங்கே வைப்பதில்லை. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சிந்தட்டிக் சிந்தட்டிக் சிந்தட்டிக். இந்த நெத்தி இந்த நெத்தியை நம்ம கவனமாக நம்ம பாதுகாத்துக்கணும். நெத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிட்யூட்டரி கிளாண்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணோம்னா நம்ம உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணலாம். கர்ப்பப்பையில் உள்ள பிரச்சனையை சரி செய்யலாம், அந்த முட்டைகள் வளர்ச்சியை சரி செய்யலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலமெண்ட் டியூபோடைய பிரச்சனைகளை சரி செய்யலாம். ஓவரி டியூப்ல இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓவரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரு உருவாகிடும். ஃபிலமெண்ட் டியூபோட பிரச்சனை நிறையா இருக்கும். இண்டோமெட்ரிக் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து திக்னஸ், வால் திக்னஸ் வந்துடுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கருமுட்டை எங்கேயோ ஒரு இடத்துல லாக் ஆகிடுது. ஸோ இந்த பிட்யூட்டரி கிளாண்டில் தான் அடிப்படுது. எஃப்ஹெச்ங்கிற அந்த திரவத்தை நம்மளுடைய மூளை சுரப்பது கிடையாது, பிட்யூட்டரி கிளாண்ட் அதை சுரக்க வைக்கிறது கிடையாது. ஸோ இதை ரொம்ப டீப் ரிசர்ச்சை சொன்னால் ரொம்ப பெரிய விஷயமா போகும். ஷார்ட்டாக சொல்ல போனால் இந்த இடத்த கவனம் செலுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சிடலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நான் சொல்ல போகிற முக்கியமான ஒரு கடமை. பார்த்தீங்கன்னா நம்ம மூணே மூணு பொருள், நம்ம சந்தனம், குங்குமம், ஜாதிக்காய் பவுடர், இதெல்லாம் மிக்சிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு சாட்டர்டே சண்டே நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த இடத்துல, அதாவது புருவம் ரெண்டு குத்தின்னு இருக்க பார்த்தீங்களா, அந்த பொட்டு வைக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கார்வா சைஸ் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அப்படியே அடர்த்தி, அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கும் போது என்ன பண்ண போகிறீங்க, நல்ல ஒரு பொட்டு வைக்கிற மாதிரி பெரிய சைஸ் பொட்டு மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு ஒன் ஹவராவது நீங்கள் வச்சுன்னு கேட்டிங்கனாக்கா இந்த பிட்யூட்ரி கிளாண்டில் சுரக்கக்கூடிய எஃப்ஹெச்எஸ் அந்த அந்த சுரபிகள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுரக்க ஆரம்பிச்சுன்னா கர்ப்பப்பை சூடு இருக்காது, உங்களுக்கு ஓவர் ப்ளீடிங் இருக்காது, நல்ல ஒரு அற்புதமான முட்டை வளர்ச்சி இருக்கும், கருமுட்டை வளர்ச்சி இருக்கும். இந்த இன் இன்ஃபோக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டு திட்டா வரக்கூடிய அந்த மென்சஸ் பிரச்சனை இருக்காது, வயிறு வலி இருக்காது அந்த மென்சஸ் பீரியட்ல இருக்கும் பொழுது. இவ்வளோ இது என்னென்னலாம் கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனையை அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரே விஷயம் இங்கே. இந்த மூன்று கலவைகளையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு பன்னீர்லேயோ இல்லை தண்ணியிலையோ எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சாலும் ஓகே தான். ஆனால் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல மூணு தடவை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டூ த்ரீன்னு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அழுத்த வேண்டாம், ஒன் டூ த்ரீ அப்படின்ட்டு ஒரு மூணு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த திலத்த மாதிரி வச்சாலே போதுமான விஷயம்தான். உங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி செய்துவிடும். ஏன்னா அந்த நிணநீர் சுரபிகளை சுரக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த சுரபிகளை எங்கே சுரக்க வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே பிட்யூட்டரி கிளாண்டில் நம்ம சுரக்கக்கூடியது தான் நம்மளுடைய கர்ப்பம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மென்ஸ்ட்ரல் பிரச்சனை இருக்கக்கூடிய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன பாயிண்ட்னா எவ்வளோ ஈஸி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவாக இருந்தாலும் சிஸ்டர்ஸ், நான் வந்து ரொம்ப ரொம்ப ரிசர்ச் பண்ணி சொல்கிற விஷயம், இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணாலே சூப்பராக நடக்கும். அந்த இடத்துல ஆக்சிஜன் கொடுக்கணும். அந்த ஸ்டிக்கர் போட்டு அங்கே வைக்கிறது தான் அங்கே பிரச்சனையே. அதனால தான் அட்லீஸ்ட் நீங்கள் வைக்கும் பொழுது குங்குமம் வைங்க, பொட்டு வைங்க, சந்தனம் வைங்க, இப்படிலாம் வந்து நம்ம பழக்கப்படுத்திட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனையே வராது. நல்லா ரிசர்ச் பண்ணி தான் சொல்கிறோம். முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப பெரிய பெரிய மெடிசன்ஸ், கெமிக்கல்லாம் நிறைய இது சாப்பிட வேண்டியதாக இருக்குது. இர்ரெகுலர் மென்சஸாக இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு மூணு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள். தூங்கும் போது மூணு தடவை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பக்கா ரெகுலராக வர்றது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சாட்டர்டே சண்டேல நான் சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் இந்த மூணுமே பண்ணலாட்டினாலும் சந்தனம் வச்சு பாருங்கள், இந்த பிரச்சனையே இருக்காது. குங்குமம் ரெண்டு மிக்ஸ் பண்ணுறீங்களா, பிரச்சனையே இருக்காது. மஞ்சள் வைக்கிறீங்களா, இந்த பிரச்சனையே இருக்காது. மூணையுமே மிக்ஸ் பண்ணி வைங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா அட்லீஸ்ட் ப்ரெஸ் பண்ணவாது செய்யுங்க. ஃபுல்லாக ஸ்டிக்கர் போட்டு வச்சு அதெல்லாம் லாக் பண்ணாதீங்க. சப்போஸ் அப்படி நீங்கள் ஃபேன்சியாக போகிறதாங்க வெளியில் போகும்போது போய்க்கோங்க. வீட்டில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா மிகவும் அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும். இதை வந்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு வந்து குழந்தை பேருங்கிறது பிரச்சனை. இதை மட்டும் பண்ணி பாருங்க. இன்னைக்கு குழந்தை பிரச்சனை இருக்கா, அந்த கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கா, முட்டை வளர்ச்சி பிரச்சனை இருக்கா, இந்த இடத்துல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உங்களோட பிரச்சனை விரைவில் குணமாவதை கண்கூடாக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, நிறைய பேருக்கு போய் சேரணும். ஸோ இந்த இடம் ஒரு பெண்ணுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த காலத்துல பேணி பாதுகாத்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வட்டமான ஒரு பொட்டு வச்சாங்க, சந்தனம் வச்சாங்க, மஞ்சள் வச்சாங்க, குங்குமம் வச்சாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு மிதமான ஒரு மசாஜ் எப்பொழுதுமே சாட்டர்டே சண்டே கொடுத்தாங்க. அந்த தகவலை தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சகோதர சகோதரிகள் இதில் வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனை நிறைய பேர் இருக்கீங்க. இதுலேருந்து நீங்கள் விடுபடணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. சிஸ்டத்துலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. மொபைலை பார்க்க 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 அடிபடுற மெயினான விஷயம் கண். கண்ணு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு மெயினான நம்ம தேர்டை, இந்த தேர்டைக்குள்ளே தான் அந்த பிட்யூட்டரி கிளாண்டும் இருக்குது. ஸோ அப்போ எந்த அளவுக்கு மொபைலில் நம்ம பார்க்கும்பொழுது அது ரேடியேஷன் இதை தாக்குனா நிறைய பிரச்சனைகள் வருது. நல்லா ரிசர்ச் பண்ணி உங்கள் மனசாட்சி படி பாருங்க. எப்போ நீங்கள் நிறைய நேரம் மொபைல் பார்க்குறீங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ப்பப்பை ஸ்டிக் ஆகிறது நீங்கள் கண் உணரலாம். அதே மாதிரி இர்ரெகுலர் எப்போ உங்களுக்கு மிஸ் ஆனிச்சு நீங்கள் உணரலாம். மொபைல் தான் மெயின் காரணம், டிவி சிஸ்டம். அப்போது அதுக்கு ஒரு சூடு இருக்குது பார்த்தீங்களா, சூடாகி ட்ரை ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், அந்த பிட்யூட்டரி பீனல் கிளாண்டில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட் அந்த எஃப்எஸ்ஹெச் திரவத்தை அழகாக சுரக்க வைக்கும். அது வச்சால் அழகாக ஃப்ளமன் டியூப்பில் போயிட்டு அழகாக உங்களுக்கு ஓவரியில் போயிட்டு அழகாக சில விஷயங்கள் மென்ஸ்ட்ரல் கரெக்டாக வந்துச்சுனாலே எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ மிகவும் முக்கியமான பதிவு, நிறைய ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் உதவியாக இருக்கட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.